வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மிக முக்கியமான அறிவிப்பு வெளியாகியுள்ளது மக்களே. ரேஷன் அட்டைதாரர்கள் அனைவருமே காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. பயனுள்ள தகவலை அனைத்தும் தெரிந்து கொள்ள நம்முடைய Tamil Thagaval ஊடகத்தை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க மக்களே, வீடியோவிற்குள் சென்று விடலாம். ரேஷன் அட்டைதாரர்களுக்கு முக்கிய அறிவிப்பு. பொதுமக்களின் நன்மைக்காகவும் வசதிக்காகவும் கருத்தில் கொண்டு தமிழக அரசு முன்னெடுத்து வரும் நடவடிக்கைகள் மிகுந்த ஒரு கவனத்தை ஈர்த்து வருகிறது. மகளிர் உதவித்தொகை விநியோகம் காரணமாக புது ரேஷன் கார்டு விண்ணப்பித்துவிட்டு காத்திருப்பவர்களின் எண்ணிக்கையும் அதிகரித்தபடியே வந்தது. 1 லட்சம் கார்டுகள் அச்சடிக்கப்படாமல் தேங்கி நிற்கின்றன. மருத்துவ காப்பீடு திட்ட சலுகைகளுக்கும் ரேஷன் கார்டு தான் முக்கிய ஆவணமாக உள்ளதினால் ரேஷன் கார்டுகளை உடனடியாக தர வேண்டும் என்று கோரிக்கைகள் வலுத்திருக்கிறது. 45,509 புதிய ரேஷன் கார்டுகள் வழங்கப்படுவதாக அரசு தரப்பிலிருந்து வெளியாகியிருக்கிறது. அதிலும் வெள்ளம் பாதித்த தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை மாவட்டங்களிலும் 27,577 ரேஷன் கார்டுகள் வழங்கப்பட்டன. ஏற்கனவே இணைய வழியாக பெறப்பட்ட இவர்களுடைய விண்ணப்பங்கள் சரிபார்க்கப்பட்டு தகுதியுடைய 45,509 புதிய ரேஷன் கார்டுகள் வழங்கப்பட்டிருக்கிறது. அதற்கு எதற்கு இந்த ஒரு காணொளி அப்படின்னு கேட்கலாம். நிறைய பேர் விண்ணப்பித்து விட்டு எப்படி பார்க்கணும் அப்படின்னு தெரியாமல் இருப்பீங்க. அவர்களுடைய மொபைல் ஃபோனுக்கு எண்ணுக்கு SMS அனுப்பப்பட்டுள்ளது. புதிய ரேஷன் கார்டுகளை வட்ட வழங்கல் அலுவலகங்களுக்கு நேரில் சென்றோ தங்களுடைய குடும்ப உறுப்பினர் அனுப்பியோ பெற்றுக்கொள்ள முடியும். ரேஷன் கார்டு எண்ணை கடை ஊழியர்களிடம் தெரிவித்து விரல் ரேகை சரிபார்ப்புக்கு பின் கடையில் ரேஷன் பொருட்களை கார்டுதாரர்கள் பெற்றுக்கொள்ளலாம் என்றும் கேட்கப்பட்டிருக்கிறது மக்களே. இதுநாள் வரை ரேஷன் கார்டு உள்ளவர்களால் மட்டுமே ரேஷன் கடைகளின் மூலியமாக பொருட்களை பெற முடியும் என்ற ஒரு நிலை இருந்து வந்த நிலையில தற்போது புதிய ஏற்பாட்டினை அரசு செய்துள்ளது மக்களே. ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மகிழ்ச்சியை தந்து வருகிறது. அதே போல தற்போது ரேஷன் கார்டுதாரர்களுக்கு வெயில் காலம் துவங்கிவிட்டதினால் கார்டுதாரர்களை தேவையில்லாமல் வரவழைக்க கூடாது ரேஷன் கடைக்கு அப்படின்ற மாதிரி உத்தரவு ஒன்று பறந்திருக்கிறது. வெயில் காரணமாக பொதுமக்கள் தேவையில்லாத அலைச்சல் வந்துவிடக்கூடாது என்பதற்காக ஒரே தவணையில் அனைத்து பொருட்களையும் வழங்க வேண்டும் என்று ரேஷன் ஊழியர்களுக்கு கூட்டுறவுத்துறை மற்றும் உணவுத்துறை அதிரடியாக உத்தரவிட்டிருக்கிறது மக்களே. அதே போல கடைகளுக்கு முழு அளவில் பொருட்களை அனுப்புமாறு நுகர்பொருள் வாணிப கழகத்திடம் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள்.